Hi friends, welcome back to Sachu with Chithu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. அதாவது ரொம்ப பேருக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். அது என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லாரி அங்கே காய கலர் இருக்கு.
அப்புறம்
அப்புறம் நந்திகா,
ம்
மீனா பேபி, அப்புறம் மச்சி, மீனா, நந்திகா பேபி எல்லாம் இருக்கு.
ம் ம்
Bye bye.
Hi friends, welcome to Sachu channel. என் பேர் நந்திகா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து கிளேல வந்து நான் விநாயகர் தான் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிளே நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பீச் கலரில் ஒரு மாதிரி பீச் கலரில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அட்டை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ரோல் பண்ணிக்கணும்.
உங்களுக்கு எதில் வேணுமோ அதில் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஆனால் விநாயகர் மட்டும் ஒயிட் கிளேயில் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு விநாயகர் பண்ணலாம்.
ம்
இந்த மாதிரி கிளே எடுத்து
ம் கீழே ஸ்டார்ட் பண்ணுவாவா? ம்
பாதி பிச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா உடம்புக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க, மற்றபடி ஹெட்டுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து.
ம்
அப்புறம் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
சத்தே
ம் அக்கா சாமி செய்கிறா.
சரிம்மா.
ம்
சாமி சச்சி சாமி.
ம்
நானே ஏதாவது ஒன்று பண்ணுவேன். நம்ம கண், இயர்ஸ் அது வந்து நான் இவ்வளோண்டு எடுத்துக்கிறேன். இயர்ஸ் எப்படி பண்ணுறேன்னா, ஹெட்டை வந்து நான் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துக்கிறேன். இந்த ஷேப் எடுத்துட்டு இதை நான் அட்டாச் பண்ணணும். அது எப்படி அட்டாச் பண்ணணும்?
அதான் தலையா?
ஆமாம், அட்டாச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இயர்ஸ் வந்து
நல்ல மரத்துக்கு அடியில் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்.
இயர்ஸ்க்கு வந்து குட்டியாக நான் எடுத்துட்டேன். குட்டியாக இருக்கிறேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா
பெருசா கூடாதோ?
எடுத்துக்கலாம். நான் என்கிட்ட கிளே கொஞ்சமாக இருக்கனால நான் கொஞ்சமாக எடுத்துருக்கேன்.
ம் ம்
கிளே அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமாக எடுத்துக்கலாம்.
நம்ம குட்டி விநாயகர் செய்கிறதுனால.
ஆமாம், காதை அட்டாச் பண்ணிக்கலாம்.
Wow, super.
நான் முன்னாடி வந்து அதுக்கு ஒரு ஷார்ப்பான திங்ஸ்.
ம்.
இயர்ஸ் இப்போ நம்ம ரெண்டையுமே அட்டாச் பண்ணியாச்சு.
கை எடு பாப்பா. ம்.
ஓகேவா?
சூப்பர்.
என்ன வைக்க போகிறேன் அந்த மாதிரி. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம குட்டியாக எல்லோவா ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸ்க்கு எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இப்படி ரோல் பண்ணிருக்கேன். அந்த மாதிரி கூம்பு விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்தாதான் எனக்கு கரெக்டாக இருக்குப்பா.
தான் ஆனா
முந்திய விட இப்போ எவ்வளோ அழகாக இருக்காரு விநாயகர்,
கை எடுங்க. இந்த கை எடு. இந்த கை.
அம்மா எங்க
ம்.
அழகாக இருக்காருங்களே.
நோய்
பண்ணலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். தும்பிக்கை குட்டியாக பண்ண நல்லா இருக்கும்னு நான் ஃபஸ்ட்டு ரவுண்டாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரிலாம் நீங்க விளையாண்டுருக்கீங்களா? நான் வந்து சின்ன வயசுல விளையாண்ட ஞாபகம் தான் வருது. உங்களுக்கு வந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
இந்த மாதிரி குட்டியாக எடுத்துட்டு, ஆனால் இவ்வளோ தேவைப்படாதுதான், ஆனால் நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ம். என்ன குட்டி விநாயகர்ல?
ஆமாம், கொஞ்சம் பெருசுனா அதுக்குமே கொஞ்சம் தான் தேவைப்படும், இவ்வளோ தேவைப்படாதுதான்.
ம்.
விநாயகர் குட்டி, ஆனால் தும்பிக்கை பெருசுனா நல்லாவே இருக்காதுல்ல, அதான்
ம். அழகா இருக்கே. ஏய் வந்துட்டார்றா வந்துட்டார்றா.
குட்டியாக வச்சாச்சு. இப்போ கண்ணு வைக்கலாம்.
ம்.
அதுக்கு நான் பிளாக் கலர் தான் எடுத்துருக்கேன். பிளாக்
அவனை பாருங்க.
நாங்க ஃபுல்லா கிளேல பண்றதுனால நாங்க கிளேலே செய்றோம்.
ஆமாம்
அப்படிதானப்பா?
ஆமாம், தும்பிக்கை வந்துச்சு.
ஐயோ தும்பிக்கை வந்துச்சு. சூப்பர்.
சூப்பரா.
சூப்பர்ரா.
இப்போ கை பண்ணலாமா?
கை என்ன பண்ணோம்?
கை வந்து ஒன்று வந்து ஒன்று இப்படி ஒன்று இப்படி இப்படி வச்சுட்டு இங்கே கையில் ஒரு கொழுக்கட்டை இல்லைன்னா லட்டு வச்சுருக்கோம். ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சு சைஸ்க்கு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி.
ம்.
அப்புறமா இதை நீங்கள் லைட்டாக அமுக்கினீங்கனாலே கை வந்துடும். இதை நான் இங்கே அட்டாச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு, ஆமாம், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணிப்பேன்.
அழகா பண்ணிட்டீங்களே கைய. சூப்பரா இருக்கு பாப்பா.
அவ்வளோதான், இதுவும் பண்ணியாச்சு.
ம்.
இப்போ வந்து விநாயகருக்கு இது நெக்லஸ் அதெல்லாம் போடுறதுக்காக நான் எல்லோ எடுத்தேன். சரி, கொஞ்சம் தான் போதும்.
ம்.
போதும், கொஞ்சம் இவ்வளோதான் போதும். ரெண்டு இது பண்ண போதும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க எல்லோ கலரை மெல்லிசா.
ம்.
அப்ப கிளேலாம் கீழே போட்டிருந்தான் அந்த சைடு எடுத்து விட்டு வந்தேன். இந்த பாருங்க,
அவ்வளோதான். ஒன்று பண்ணிருக்கோமா, இன்னொன்று அதே மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி இந்த தங்கத்தை பண்ணியாச்சு.
ம். தங்க வைக்கிற வேலைக்கு 2 செயினா?
ஆமாம்,
ம்.
கிளேல தானே பண்ணுறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
இதுக்கு நான் கழட்டி எடுத்துக்கிறேன், அப்பதான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கா. அதனால நாம் போட்டாச்சு, அவ்வளோதான்.
ம்.
இப்போ நம்ம லட்டு ஒரு பிளேட்ல பண்ணலாமா?
ம்.
கியூட்டா. அதான். ஆனால் என்கிட்ட ப்ரௌன் கலரே இல்லையா? இல்லை, அதனால நான் இந்த கலர் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணிட்டு நம்ம இப்படி குழி மாதிரி ஆக்கணும். நான் இடத்துல எப்படி கச்சிச்சு பார்த்தீங்களா?
சாமி. ம்.
இதோ இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக போட்டு இந்த அந்த பல்லு குத்துற குச்சை வச்சு அந்த இதில் நல்லா ஓட்ட ஓட்டையாக போட்டுக்கோ. ஆனால் ஒன்று, இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம். அதுக்கு நான் பிளாக் எடுத்திருக்கேன்.
யார் இது சிசியன்?
எலியை தான் இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு இவ்வளோ யா
அவரோட வாகனம். ம்.
இதை நான் மாதிரி இருக்கும். மொத்தத்தையும் சேர்த்துருவோம், எல்லா கலரையும் சேர்த்துருவோம்.
ம்.
இதுக்கு நீங்கள் கண்ணு வைக்கணும் வைக்கலாம், அது கடுகு கூட வச்சுக்கலாம். பிளாக்குக்கு நல்லா தெரியாதுல, அதனால இப்போ நம்ம விநாயகருக்கு படையல் தான் போட போகிறோம். கலர் தான் நான் எடுத்துருக்கேன். இந்த விநாயகரை கொஞ்சம் நான் இங்கே வச்சுக்கிறேன். ஓகே,
எதுக்கு இலை கிரீன் கலர் எடுத்த?
படையல் போட.
ஓ! அப்ப அவருக்கு விருந்தா?
ஆமாம், அப்பதான் நல்லா இருக்கும். அதை நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அட்டை தான் நான் எடுத்துட்டேன். ஏன்னா அதில் வச்சு பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமா.
இலை தலவாழை இலை போட்டு.
அவருக்கு விருந்து போட்டலாமா?
ம். ம்.
அவருக்கு பிடிச்ச எல்லா திங்ஸுமே நம்ம வைக்கலாம்.
அப்படியா? அவருக்கு வாழைப்பழம் பிடிக்குமே.
அதையும் பண்ணலாம்.
ம்.
வாழைப்பழம் வாழைப்பழம்.
கொழுக்கட்டை பிடிக்கும்.
ஆமாம், அதெல்லாம் பண்ணுவேன்.
ம்.
இருக்கோங்க, அது பெருசாக இருக்கணும். ஏன்னா அப்போதான் நமக்கு வாழை இலை போட கரெக்டாக இருக்கும்.
ம்.
இந்த சைடு மட்டும் கூம்பு அழகாக வரும்.
ம். ம்.
அப்புறமா என்கிட்ட நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சச்சு வெளில போகாத. ப்ரௌன் கலர் இல்லையா, ஃபஸ்ட்டு நான் வந்து கொழுக்கட்டையே பண்ணிடலாம். கொஞ்சம் கட்டையாகவே பண்ணிக்கலாம். அப்போதான் நமக்கு வாழைப்பழம் வாழைப்பழம் இருக்குமா. இதோ இந்த மாதிரி வாழைப்பழம், இந்த மாதிரி நான் ஒரு 3 வாழைப்பழம் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக பண்ணிட்டு இப்படி கொஞ்சமாக முடக்குனாலே போதும் வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
ஆமாம், இது கூட நான் இப்படி அட்டாச் பண்ணால் அந்த அந்த சீப்பு மாதிரி இருக்கும்ல, அந்த இது
ம். ம். இரு சொல்லு.
குட்டி வாழைப்பழம் தான் பண்ணிக்கு. என் கை சைஸ் கூட இல்லை, ஆனால் இது கரெக்டாக இருக்கு. வாழைப்பழத்தை இங்கே வச்சாச்சு.
ம்.
நெக்ஸ்ட் அதுக்கு நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ரவுண்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க, ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பார்க்க ரசகுல்லா மாதிரி இருக்குது. அப்புறம் இதில் கொஞ்சம் இல்லை ஏதோ வருமே, அவ்வளோதான். இப்படி 4 கொழுக்கட்டை ஒரு பவுலில் வச்சுருக்கேன்.
சூப்பர்.
நெக்ஸ்ட் எடுக்கல ஒரு மாதிரி இருக்கும்.
கம்பு.
அந்த ஒரு கம்பு மாதிரி இருக்கும்ல, அதான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு அப்புறமா இந்த இது பிளாக் கலர் ரோல் பண்ணி இல்லை மாட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. என்கிட்ட ஸ்டிக் இல்லை, அதனால தான் இதை எடுத்திருக்கேன்.
வேப்பங்குச்சி வச்சு பண்றாங்க மேடம். அதை வேடிக்கை பார்க்கறது இங்க ஒருத்தர், இங்க ஒருத்தர்.
சச்சு எது மண்ணாடுமா
அதில் நானும் ஒருத்தி.
இது என்ன கலர் எதுக்குன்னா கான் பண்ணுறது. அது வந்து இந்த மாதிரி அழகாக உருட்டி ஃபர்ஸ்ட் நல்லா வந்துச்சா, அது நான் உழைச்சிட்டேன் உங்களுக்கு.
இது வரைக்கும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த சோளம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் பாருங்க,
என்னாச்சு? விடு விடு.
இதை நான் இங்கே வச்சுக்கிறேன். க்ரீன் கலர் இல்லை, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணிட்டேன். பனானா எடுத்துட்டு இங்கே வச்சுக்கலாம். இப்போ பனானா இங்கே வச்சுக்கலாம். கோகோனட் என்கிட்ட ப்ரௌன் இல்லை, அதனால நான் இந்த கலர் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட ப்ரௌன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதில் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் இல்லைன்னா நீங்கள் என்ன மாதிரி பண்ணிக்கோங்க. என்கிட்ட ப்ரௌன் இல்லை, அதனால கோகோனட் வந்து நான் இதில் பண்ணிக்கிறேன்.
தேங்காய் இல்லாதனால.
நாங்கள் பிளாக் கலரில் பண்ணிட்டோம்.
ம்.
என்ன கலர்னா பண்ணலாம், ஆனால் அந்த கலர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் இப்போ அருகம்புல் பண்ணலாமா? அதுக்கு நான் கொஞ்சமாக க்ரீன் எடுத்துக்கிறேன். இருக்கா? இதை நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரியே பண்ணுவேன். கொஞ்சம் மூணு தான் இங்கே பிரிச்சு எடுத்துக்கோங்க. மூணு நாலு நாலு தான் பிரிச்சு எடுத்துக்கிறேன். ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துட்டு இப்போ நம்ம எப்பவும் போல நீள நீளமாக எடுத்துக்கணும். அப்போ தான் அது முழுசாக எடுத்துக்கோங்க.
என்னது இது?
அருகம்புல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அந்த புல்லு இது கொஞ்சம் அப்படி வச்சுக்கோங்க.
ம்.
எனக்கு ரெண்டு மாதிரி பண்ணிக்கலாம். இதை ஆமாம்,
ஓ, அது அருகம்புல்லா? இலை ஃபுல்லாக நிறைஞ்சிச்சே, இடமே இல்லை.
எங்கே வைக்கிறதுனே தெரியல. அவ்வளோதான், பழைய இப்போ விநாயகரை கூப்பிடலாமா?
ம்.
விநாயகர் வந்தாச்சு.
ஆமா.
அவரோட வாகனமும் வந்தாச்சு.
ம்.
குட்டியா கிளேல இவ்வளோ இது பண்ணிருக்கோம். இதை நீங்க எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இதே நீங்க ஆட்ரை கிளேல பண்ணீங்கன்னா இது அப்படியே காஞ்சி சில மாதிரி இருக்கும். நீங்க அதை மினியேச்சரா கூட வச்சுக்கலாம். நான் நார்மல் கிளேல பண்ணனால இதனால அப்படியே வச்சுக்க முடியாது.
ம்.
இதே மாதிரி உங்களுக்கு ஒருக்கா பெரிய விநாயகரை நான் களிமண்ல செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
உள்ள போய் எடுத்துருவா.
உள்ள உள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
பாய்.